தினம் ஒரு சுவடு அல்ல. நீங்களும் மனிதனின் மறுபக்கத்தை பார்க்கணும்னா ஒவ்வொருத்தரும் தனக்குள்ள இருக்கிற மறுபக்கம் எதுங்கிறத ஆராயும் பொழுதெல்லாம் உங்களுடைய ஆட்சியில முக்கியமான பீடமா இருக்கிறது நீங்க உங்களையே மறுபகுப்பாய்வு செய்யும் பொழுது அதுல யார் உங்களுக்குள்ள தென்படுறாருன்றதை மட்டும் நீங்க ஒரு முறை பாருங்க. உங்களால் உங்களுக்குள்ள இருந்து ஒவ்வொரு முறையும் நீங்க அதை எப்படியெல்லாம் தேர்ந்தெடுத்து உங்களுக்குள்ள பயணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல உங்களை ஒருத்தர் காட்டணும்னு நினைக்கிறாருங்க. இப்ப கூட ஒரு சிறு கதை விளக்கமா சொல்றேங்க. ஒரு நாட்டுக்கே அரசனா இருந்தாராங்க ஒருத்தர். அவரு அந்த நாட்டையே 3 முறை வலம் வரணும்னு நினைச்சாராங்க. முதல் முறை வலம் வரும்போது அவர் எதிர்க்க ஒரு யானை தென்பட்டுதாங்க. இரண்டாவது முறை வலம் வரும்போது ஒரு புலி தென்பட்டுதாங்க. மூன்றாவது முறை வலம் வரும்போது ஒரே ஒரு எலி குஞ்சு தென்பட்டுதாங்க. மூன்றையுமே அவருடைய பார்வையின் கீழ் எப்படி பார்த்தாருங்கிறதுக்கு மறுபடியும் மறுபடியும் அவர் பகுத்தறிஞ்சு பார்த்தாராங்க. யானையை பார்க்கும்போது இவ்வளவு பெரிய உருவம் ஒதுங்கி போகலாம்னு நினைச்சாராங்க. புலியை பார்த்த உடனே தனக்குள்ள இருக்கிற ஆயுதத்தை எடுத்து தாக்கணும்னு நினைச்சாராங்க. எலியை கண்ட உடனே அவருக்குள்ள இருக்கிறது எதுங்கிறத அவர் தோண்டி துருவி பார்த்தாராங்க. இப்பொழுதும் உங்களுக்குள் இருப்பது எதுங்கிறத நீங்க கண்டுபிடிக்கும் பொழுதெல்லாம் உங்களை ஒருவர் எதிர்நோக்கி வருகிறார் யார் என்பதை கண்டுகொள்ளுங்கள். நீங்க மறுபடியும் மறுபகுப்பாய்வுக்கு செல்லும் போதெல்லாம் உங்களுள் இருந்தே நான் வெளிப்படுவேன் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. ஒரு ஞானங்கிறதுக்கு எல்லோருமே மறுபடியும் மறுபடியும் தோண்டி தோண்டி எடுத்து பார்க்கிற விஷயம் எதுன்னு நினைச்சா, தன்னுடைய வாழ்க்கையை யார் ஒருவன் முழுமையா உணர்கின்றாரோ, இல்ல அந்த வாழ்க்கையை யார் ஒருவர் தன்னொரு மற்றவருக்கு உணர்த்துகின்றாரோ அவரே அந்த ஞானத்தை ஊட்டுபவரா இருக்கிறார். அதுதான் ஞானங்கிறதையும் மற்றவருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. வாழ்க்கையின் தத்துவம் ஒவ்வொரு நாளும் உங்களிடமிருந்தே வெளிப்படுவதாய் இருந்தால் நீங்களும் முழு ஞானவாதியாய் அடையலாம் என்றும் நீங்களே அதீத ஞானி. இதுவே அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருள்ளும் இருந்தும் முழுமையாய் புகட்டப்படுகின்றதுங்க. உங்களுடைய ஞானம் உங்களிடம் இருந்தால் நீங்கள் யார் என்பதை உங்களுள் உணர அவரே உங்களுக்கு ஊன்றுகோலாய் இருப்பாராக. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணங்க.